பெண்கள் வணங்கத்தக்கவர்கள். எந்த சமூகம் பெண்களை உயர்த்த தயாராகிறதோ அப்பொழுதுதான் அந்த சமூகம் தன்னைத்தானே உயர்த்தி கொள்கிறது. அதான் உண்மை. எந்த இனம் பெண்களை உயர்த்துகிறதோ அது உலகத்தில் இருக்கின்ற இனங்களிலே முதன்மையான இனம். நம்முடைய இனத்திலே பெண்களுடைய மதிப்பு எப்பொழுது இருந்தோ சார், ஆரம்ப காலத்தில் பெண் தான் குடும்ப தலைவியாக இருந்தா. இந்த ஆதிவாசியாக இருக்கும்போது பெண்கள் தான் குடும்ப தலைவர். எப்பொழுது ந நதிக்கரை நாகரிகம் வந்து பயிர் தொழில் வந்ததோ அப்போ தான் ஆண்கள் தலைவரானான். இப்போ உண்மையிலேயே உண்மையிலேயே நம்ம சும்மா ரேஷன் கார்டில் பேர் போட்டுது குடும்ப தலைவர்னு. பெண்கள் தான் குடும்ப தலைவிகள். ஏன்னா அந்த விலை இல்லாத இதெல்லாம் போகும்போது கியூவில் நிற்கிறதுக்காக நம்மளை பேர் வச்சுருக்காங்க. ஆக பெண்களை உயர்த்துவோம் என்கிற மகாகவியுடைய பாரதிய எண்ணம் இன்று வரை நிறைவேறி இருக்கிறது.